சமீபத்துல ஒரு கல்யாண வரவேற்புக்காக போயிருந்தேங்க.
அப்படியே
டைனிங் ஹால் பக்கம் எட்டி பார்த்தா நிறைய பேர் ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்ப
கண்டிப்பா இது RK catering தான் சந்தேகமா பார்த்தா RK catering தாங்க. வாங்க இந்த RK கேட்டரிங்ல என்னென்ன உணவு ப்ரொவைட் பண்றாங்கன்னு செக்.
பண்ணலாம்.
முதல்ல அழகான தலைவாழை வச்சு அதுல வாட்டர் பாட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசமலாயில பாதாம் ஃபிளேவர், காஜி கத்திலி, சிப்ஸ் அப்பளம், கோபி 65, ருமாலி ரொட்டி, அதுக்கு மேட்சிங்கா பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா, இடியாப்பம், வெஜ்ஜி பாயா, தயிர் பச்சடி, மஷ்ரூம் பிரியாணி, ஊறுகாய், எனக்கு பிடிச்ச பருப்பு பாயாசம், இது தவிர சாம்பார் சாதம், நேஷனல் பொரியல், வெள்ளை சாதம், ரசம், மோர்னு எல்லா ஐட்டமே செம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஃபுட்டு எல்லாமே பார்த்து பார்த்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக செஞ்சுருக்காங்க. டேஸ்ட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகங்க. இதையெல்லாம் சாப்பிட்டுட்டு சொல்லணும்னா அறுசுவையும் நாக்கில் நடனமாடுது அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இவருடைய பேர் ரஞ்சித். இவர் தான் இந்த கேட்டரிங்கை ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. இது தவிர இந்த RK கேட்டரிங்கில் ஐஸ்கிரீம், பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், ஃப்ரூட் சாலட், பீடா வகைகள், இன்னும் எண்ணற்ற நீங்க விரும்புகிற அத்தனையும் ரொம்ப சூப்பராக செஞ்சு தராங்க. இனி உங்க வீட்டு சுப நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் கேட்டரிங்க்கு இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. அது சிறிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, பெரிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ரொம்பவே பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை நான் வீடியோவில் கொடுக்குறேன். ஒன் டைம் செக் பண்ணிங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.